ஹலோ ரமேஷ், வந்துட்டியா? நான் இங்க ரிசப்ஷன்ல தான் நின்னுட்டு இருக்கேன், உள்ள வா. ஆ சரி சரி.
ஏத்தா இப்ப எங்க இருக்காவ?
வா ரமேஷ், அப்படியே டெலிவரி வார்டுல தான் இருக்காவ, போவோம்.
கொஞ்சம் நில்லுங்க, சுரேஷும் வாரான்.
அப்படியா, அனு வரலா?
ஆமா, ரெண்டு பேரும் தான் வரவ. ஏத்தா.
ஆ வா சுரேஷ்.
என்னத்தான் காலையிலேயே ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, இவ்வளவு நேரம் கழிச்சு சொல்லுதி, நாங்க காலையிலேயே வந்திருப்போம்.
ஏ எங்களுக்கே கன்ஃபார்மா தெரியல, ஒருவேளை பிரசவ வலியா இல்லைன்னா நார்மலா வலிக்குதா அப்படின்னு சொல்லி செக்அப் பண்ணதுக்கு நேரம் கிட்ட ஆகுதுக்க. மாதிரி இப்பதான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காவ, ட்ரிப்ஸ் தான் போட்டுட்டு இருந்தாவே இப்பதான் டெலிவரி பெயின் வந்திருக்குன்னு டெலிவரி ரூமுக்கு கொண்டு போயிருக்காவ.
கொண்டு போயிட்டாவளா அப்போ?
ஆமா ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை பிறந்துரும்னு நினைக்கிறேன்.
சரி இப்ப வாங்க, நம்மளும் அங்க போய் நிப்போம். மாதிரி குழந்தை பிறந்தாலும் நம்ம பார்க்க முடியாம போயிரும்.
ஆமா ஆமா, சரி வாங்க போவோம்.
எங்க அம்மா அங்கதான் இருக்காவளோ?
ஆமா சுரேஷ் இங்கதான் இருக்காவ.
அவ இல்லாத ஒரு வார்த்தை போன் பண்ணி சொல்லிருக்கலாம்.
சரி ஓகே, பரவாயில்ல விடுங்க.
தாத்தாவா போறேனா?
ஐயோ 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 கடவுளே, எனக்கு ஒரு மாதிரி மயக்க மயக்கமா வருவே.
ஏன் அப்படி பாக்கா?
எங்க என்ன நடக்குது? எல்லாம் பண்ணியதை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு.
சரி சகிச்சுட்டு நிக்க வேண்டியத மாதிரி என்ன செய்ய?
ஐயோ சிந்து, ஐயோ பயமா இருக்கே.
இப்ப டெலிவரி ரூமுக்கு தானே போயிருக்கா, அதுக்கு ஏன் இப்படி?
எப்ப மக்கா வருவா? உன்னைய பார்க்காம கஷ்டமா இருக்கே.
ஏம்மா சும்மா நில்லுமா.
எப்படி நிப்பேன்? எப்பயாத்திய பார்க்காம நான் எப்படி நிப்பேன்?
அப்ப நான் அதுல உட்காரு.
கொஞ்சம் நீ இதுல பிடிச்சி உட்கார வை மக்கா.
உட்காரு உட்காரு.
எம்மா என் உசுர் போயிட்டு போயிட்டு வருவேன்.
எம்மா நீ கொஞ்சம் சும்மா இருமா, எனக்கே பயமா இருக்கு. கூட கொஞ்சம் நீங்களும் பயமுறுத்தாதுங்க.
என் ஈரப்படையெல்லாம் நடுங்குவட்டி. எப்பயாவது எங்கடி ஒரு மணி நேரம் பாச்சி கண்ணுல காணிக்கலையே.
ஏம்மா
யாரு? ஏ ரமேஷ், சுரேஷ் வாங்கம்மா.
எழுந்த அம்மாவை பாருல.
ஏங்கோ
இங்க இருந்து அழுது புலம்பிட்டு இருக்காவ. அவளை டெலிவரி ரூம் தானே கூட்டிட்டு போயிருக்கு, இப்ப குழந்தை பிறக்க போகுது, அதுக்குன்னு இவளை பார்க்க முடியல, என் பியாத்திய காணலையேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காவ. எல்லாரும் என்ன நினைப்பாவ?
பியாத்தி மேல அங்குட்டு பாசம்.
அத சொல்லு மக்களே, இவளுக்கு புரிய மாட்டேங்குது. நான் எவ்வளவு பாசம் என் பேத்தி மேல வச்சிருக்கேன்னு இவளுக்கு புரிய மாட்டேங்குது. உனக்காவது புரிஞ்சுச்சே?
எம்மா இது ஹாஸ்பிட்டல், அமைதியா இருக்கணும். நர்ஸ் வந்து எல்லாரையும் போவாங்கன்ற மாதிரி பிள்ளைங்க அடிக்க மாட்டாவ. கொஞ்சம் அமைதியா இருங்க, இல்லைன்னா அங்க ரூம்ல போய் கடங்கப்படுது.
தலை சுத்தூன் வேற சொல்லிட்டு இருக்காவல. சாப்பிட இல்ல மத்தியானம்.
ஏம்மா ஏன் நீங்களும் ஒரு 2 நாள் ஆஸ்பத்திரியில இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ?
அப்படி இல்ல மக்கா, சோறு தண்ணி உள்ள இறங்கல. பிள்ளைய கண்ணுல பார்த்ததுக்கு அப்புறம் தான் எதுனால நான் சாப்பிடுவேன்னு இருக்கேன்.
சரி அம்மா கொஞ்சம் அதுல போய் நிப்போமா? குழந்தை பிறந்த உடனே காணிப்பாவ, அப்போ ஓடி வந்து பாப்போம்.
வேண்டாம் மக்கா, இதுல இருந்துக்கிட்டே குழந்தைய நான் தான் முதல்ல பார்க்கணும்.
சரியா போச்சு. ஏம்மா பாத்துட்டு குடுத்துறணும். நர்ஸு கேப்பாவா கொடுக்க மாட்டேன்னு பிள்ளைய புடிங்கி வச்சிடப்படாதாமா.
கொடுக்கணுமா? நான் ஏன் கொடுக்கணும்? கொடுக்க மாட்டேன். என் பிள்ளைய நான் கொடுக்க மாட்டேன்.
ஏம்மா பிள்ளைய முதல்ல பிறந்த உடனே காமிச்சிட்டு அதுக்கு பிறகு கிளீன் எல்லாம் பண்ணதுக்கு கொண்டு போவோம். உள்ள பிள்ளைய கொடுக்கணும், அதுக்கப்புறம் ரூமுக்கு தரும்போது தருவோம் பிள்ளைய. ஏம்மா நாங்கெல்லாம் பார்க்கும்போது நீ இப்படிதான் பண்ணியே எப்படி ஊட்டியா போறா? இந்த காலத்துல கடந்துக்கிட்டு என்ன செலவு பண்ணிட்டு கிடக்கா? அதான் பாரு.
வாங்கல தூர.
ஏக்கோ நீ முதல்ல இப்படி மூஞ்ச வைக்காத. மருமோம்ல அங்க நின்னுட்டு இருக்காவ, என்ன நினைப்பாவ நீ இப்படி நின்னுட்டு இருந்தா?
அவ அங்க உள்ள கடந்து அலறியதெல்லாம் கேட்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்குமாக்கா.
சரி சரி விடு, கொஞ்ச நேரம் தானே வந்துருவா.
ம் சரி.
மூஞ்ச நீ முதல்ல சாதாரணமா வெயி.
ம் போதுமா?
போதும் போதும். ரமேஷ் வா, நம்ம அங்க போய் நிப்போம். ஆ சரி நீ வா. ஏ ஆல்பின். ஆ சித்தப்பா. சரி ரொம்ப ஃபீல் பண்ணாத, இப்ப குழந்தை பிறந்துரும். ஆ சரி சித்தப்பா, நாங்க அதுல நிக்கோன்னு. ஆ okay okay.
அண்ணி.
ஆ வா அனு.
ஃபீல் பண்ணாதுங்க அண்ணி, நல்லபடியா குழந்தை பிறந்துற சிந்துக்கு. நான் இப்ப ப்ரேயர் பண்ணிட்டு தான் வரேன்.
ஆ சரி அனு. காலையில கோயிலுக்கு போனியாம்மா?
ஆ போனேன். போயிட்டு தான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு, எங்களுக்கு காலையில இது தெரியாதுல, இப்பதான் கொஞ்சம் முன்னாடி சொன்னாங்க. அண்ணன் தான் சொன்னாங்களோ, அதுல தான் வந்துட்டோம்.
அப்படியா, சரிம்மா.
ம். ஏ குழந்தை அழுக சத்தம் கேக்குது.
ஆமா அத்தை.
நம்ம பிள்ளை தானே?
சிந்து.
ஆ நாங்க தான்.
பேபி ஆஃப் சிந்துன்னு.
ஆ okay sister.
ஏன் தங்க பிள்ளை?
நீங்க தான் ஃபாதரா?
ஆமா ஆமா.
இந்தாங்க குழந்தைய வாங்கிக்கோங்க, கேர்ள் பேபி பிறந்திருக்கு.
ஐயோ எனக்கு பிடிக்க தெரியாத.
ஐயோ இனி எல்லாம் பழக வேண்டியதான். இருங்க நான் தாரேன். ம், பிடிச்சுக்கிட்டீங்களா?
ஆ பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஒரு 2 நிமிஷம் எல்லாரும் பாத்துக்கிடுங்க, அப்புறம் உள்ள வாங்கிடுவோம்.
ஆ okay sister.
என் பட்டே, என் தங்க மணியே,
செல்லக்குட்டி பாட்டிய பாருமா. சிந்து எப்படி இருக்காளோ தெரியல. G, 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 G.
எம்மா வாங்கிக்கிடுதீங்களா?
இல்லம்மா முதல்ல அவி அம்மாட்ட கொடு, சிந்துக்கு அம்மாட்ட கொடு.
நாங்க தே பாருங்க.
நல்லா தூங்கிட்டே இருக்கா.
என்ன குழந்தை பிறந்திருக்கு?
பொம்பளை பிள்ளைமா.
ஏ தங்கமே,
அழகா இருக்கலாம் சிந்து மாதிரியே.
ஆமா, சிந்து பிறந்தோன்னு இப்படியே தான் இருந்தானே.
ஆமா அவள மாதிரி தான் இருக்கு.
கேர்ள் பேபியா கொண்டாங்க பாப்போம்.
இந்தாங்க பாருங்க மாமா.
ஏ அழகு பிள்ளை, என் தங்கம், எங்க சிந்து திரும்ப பிறந்து வந்திருக்காளா. நீ எதுக்கும் கவலைப்படக்கூடாது, அழைய கூடாதுன்னு. உனக்காண்டி இங்க எவ்வளவு பேர் இருக்கோம் பாத்தியா?
கொஞ்சம் கொண்டாங்க நான் எடுக்கட்டு.
இந்தாங்க இந்தாங்க எடுங்க.
செல்லக்குட்டி, எங்க வீட்டு மகாராணியே வந்திருக்கு.
என் மைனி என்ன பிள்ளை பிறந்திருக்கு?
சின்ன பொண்ணு வா சின்ன பொண்ணு, இங்க பாரு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
அப்படியே அழகா இருக்குல்ல பிள்ளை?
ஆமா, சிந்து சின்ன பிள்ளையில இப்படிதான் இருந்தாலாமா.
அப்படியா? கொண்டாங்க பாப்போம்.
அண்ணா தாரி சின்ன பொண்ணு.
அப்படியெல்லாம் பிறந்த பிள்ளைய சும்மா கை மாத்தி மாத்தி தூக்காண்டாம், குடுத்துருவோம் நர்ஸ் கிட்ட. ஏ நர்சம்மா,
இந்த கிழவிக்கு ஒரு நாள் இருக்கும்ல, நீங்க கொண்டாங்க மைனி.
என்ன அண்ணா அது ஏதாவது சொல்லுவா, அதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாத சின்ன பொண்ணு, கோவப்படாத.
எனக்கு என்ன மைனியே கோபம்? பிள்ளைக்கு மூஞ்ச பார்த்தா எல்லா கோபமும் மறந்து போயிடும். ஆனாலும் இந்த கிழவி இப்படி சொல்லப்படாதுல, நம்ம எவ்வளவு ஆசையா பார்க்கணும்னு மிந்திருந்தே நின்னுட்டு இருக்கோம். மாறி போய் எடுக்கப்படாது வைக்கப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்காவ.
சரி சரி விடு பாரு.
ஏ செல்ல குட்டிமா, கண்ணை மூடிட்டே எல்லாம் கிடக்கா.
ஆமா ஆமா.
ம், குழந்தை பார்த்தாச்சா?
ஆ பார்த்தாச்சி. வேற யாராவது பாக்கணுமா?
இல்ல சின்ன பொண்ணு, எல்லாரும் பார்த்துட்டோம்.
கொடுத்துட்டா போ.
ஆட்டுமா.
சிஸ்டர் இருந்தாங்க.
ஆ தாங்க.
சிஸ்டர் சிந்து நல்லா இருக்காளா?
ம் நல்லா இருக்காங்கம்மா. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல நாங்க ரூம்க்கு அனுப்பிடுவோம்.
ஆ சரி சிஸ்டர் சரி. இப்போ அவளை பார்க்க முடியாதோ?
அதான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பாத்துடலாம்.
நானாவது இப்ப கூட வரலாமா சிஸ்டர்?
ஆ நீங்க உங்க ஹஸ்பண்ட் தானே, நீங்க போய் பார்க்கலாம். இப்போ உடனே கூட போய் பார்க்கலாம்.
ஆ சரி சிஸ்டர்.
என் கூட வாங்க.
ஆ வாரி வாரி. இப்ப போய் பாத்துட்டு வரேன்னு இங்க நின்னுக்கிடுங்க. ஆ சரி மோனா, நீ போ.
ம் நல்லா கொஞ்சம் விளையாடுறதுக்கு இன்னும் சின்ன பிள்ளை கிடைச்சாச்சு நம்மளுக்கு.
ஆமா மேனி.
எங்க நான் போய் எல்லாருக்கும் போன் அடிச்சு சொல்ல போறேன்.
சரி சின்ன பொண்ணு சொல்லு, நான் ஸ்கூட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போறேன். நீ எப்படி வர நேரம் ஆகும்ல?
ஆமா ஆமா, நீங்க வேணா போங்க, உங்களுக்கு இங்க போறதுதானே அடிக்குது.
ஆ சரி சின்ன பொண்ணு. எக்கோ எத்தா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நாளைக்கு வேணா வந்து பார்க்க வரேன்னு.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரிக்கோ. சின்ன பொண்ணு வண்டி சாவி எங்க?
அப்பவுமே உங்ககிட்ட தானே தந்தேன். உங்க பேண்ட் பாக்கெட்ல தான் வச்சிருக்கீங்களான்னு பாருங்க.
ஆ ஆமா ஆமா, இருக்கு இருக்கு. சரி நான் கிளம்புறேன்.
ஆட்டுங்க. மைனி, நான் அதுல போய் நின்று என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லேனே, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பாவ.
ஆ சரிம்மா சொல்லு. எங்க யாருக்கெல்லாம் சொல்லணுமோ சொல்லிருங்க. உங்க அண்ணன் குடும்பத்துக்கெல்லாம் சொல்லிருங்க.
ஆமா ஆமா சொல்லணும் பத்துக்க.
அனு, உனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிருமா. உங்க அப்பா கிட்ட உங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிருந்தேன்.
ஆ ஓகே, நீ சொல்லு.
ஏக்கோ, நானே வருங்கால ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இருக்கா.
வருங்கால வைஃபா யாருல?
வரவு சொல்லு.
சரி சரி, நடத்து நடத்து.
எங்க என் கூட கொஞ்சம் வாங்க.
ஆ சரிம்மா.
எங்க நீங்களும் ஈஸ்வரிட்ட சொல்லி நம்ம பிள்ளைகள்ட்ட சொல்ல சொல்லுங்க. பொம்மிட்டையும் அர்ஜுன்ட்டையும் மாதிரி ஈஸ்வரியை கூட்டிட்டு வர சொல்லுங்க. பிள்ளைகள் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்துச்சு பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லிட்டு. பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாவ.
ஆமா ஆமா சொல்லு. வா அதுல போய் இருப்போமா. கால் ரொம்ப வளையுது பத்துக்க, ரொம்ப நேரமா நின்னு.
ஆ வாங்க வாங்க.
போறது பாரு.
ஏமா
முதல்ல மொவையும் பிள்ளைய வாங்கிக்கிடுங்கம்மாங்க. வாங்கல பாரு, அவிய அம்மாட்ட கொடுங்க. ஏன் அவிய பிள்ளைலையே இது பொம்பளை பிள்ளை ஒண்ணு இப்படி பண்ணியா வட்டி?
ஐயோ எம்மா, நம்ம ஏதாவது நினைச்சிருவோமான்ட்டு முதல்ல நம்மகிட்ட கொடுக்க சொன்னவ. வேற ஒண்ணும் கிடையாது. நீங்களா போட்டு ஒவ்வொன்றா யோசிச்சுட்டு இருக்காதுங்கம்மா.
யார் சொன்னா?
மாதிரி வாங்கினாவல்ல.
அது ஏதோ உப்புக்கு ஜப்பானியாட்டு சும்மா வாங்கினாவட்டி. நீ நினைச்சிடாத அப்படி இல்ல, சும்மா படம் வச்சிட்டு இருக்காரு. ஆம்பளை பிள்ளை தான் அவங்களுக்கு ரொம்ப ஆசை பத்துக்க.
வண்ட சொன்னாவ்ளோ?
என்கிட்ட சொல்லலைனாலும் எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஆள்களுக்கு மூஞ்சி சைஸ் வச்சு தெரியாதா? பொம்பளை பிள்ளைன்னு சந்தோஷமே படலையே.
இங்க இருங்க, சிந்துவே அமைதியா இருக்கா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கவிய மாமியார. நீங்க ஏன் மட்டும் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறிய?
எனக்கு பிடிக்க இல்ல, அங்க இருந்தே எனக்கு பிடிக்காது. நான் அப்படிதான் பேசுவேன்.
ஏன் பிடிக்காது?
நம்ம தகுதி என்ன தராத என்னடி? அங்க போய் மாப்பிள்ளை எடுத்துக்கிட்டே மாதிரி அவிய குடும்பத்து கூட ஒட்டி உறவடையா சொல்லியா? எனக்கு அதுல இஷ்டமே கிடையாது.
பெரிய தகுதியாமா இல்லைங்க, அது உளுந்து நிறைய பிளட் லாஸ் ஆயிட்டுன்னு வைங்க. மாறி அப்ப ரத்தம் கொடுக்க வரவனுக்கு தகுதி பார்த்துட்டு தான் ரத்தம் எடுத்துட்டு இருப்பாவளோ. பேசாம வாய் மூடிட்டு இருங்கம்மா, உங்களுக்கு எண்ணமே சரியில்லாமா.
கூமுட்ட உனக்கு புரியா போகுது. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? நம்ம அந்தஸ்துக்கு அவியலால வர முடியுமா? நம்ம பிள்ளைய அங்கோண்டி கட்டி கொடுத்துட்டு ஒவ்வொரு ஆள்களும் கேட்க கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
ஏம்மா போமா தூர.
ஆரம்பி போறேன்.
ஏன் தான் இவ இப்படி யோசிக்காவளோ? இவ யோசிக்கிறது மட்டும் இல்லாம என்னையும் எப்படி மாத்திருவா போலமா. இவிய சொல்லியதை நம்பி நான் அவட்ட போய் கேட்டா அவ என்னையும் செருப்பால அடிச்சிருவா. சே என்ன சரியா வருது.
எல்லாருக்கும் கான்ஃபரன்ஸ் போட்டாச்சு. ஹலோ கேக்குவா? ராணியக்கா, லட்சுமி அக்கா, ஏ வசந்தி, உமா. ஆ குழந்தை பிறந்துட்டு, கேர்ள் பேபி, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு. ரூம் நம்பர் 308. யாரெல்லாம் பார்க்க வரீங்களோ எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நான் இங்க ஆஸ்பத்திரியில தான் இருக்கேன். ஆ சரி சரி வைக்கேன்.
என்ன சின்ன பண்ணு, உன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் வராவளோ?
ஆமா மைனி, ஆனா இன்னைக்கே நாளைக்கேன்னு தெரியல, வந்துருவாவ. ரொம்ப ஆர்வமா இருக்காவ. காலையில கொண்டு இந்த கிறிஸ்துமஸ்க்கு பண்டம்லாம் கொடுக்க போனோம்ல, அப்பதான் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாவ. இரு இருனாவல, அதனால நான் ஆஸ்பத்திரி போகணும்ட்டு ஓடி வந்துட்டேன்.
ஆமா காலையில மாதிரி சாப்பிட்டியாட்டி?
ஆ ராணியக்கா வீட்டுல சாப்பிட்டேன்.
அப்படியா, பரவாயில்ல. கிறிஸ்மஸ் அன்னைக்கு பிள்ளை பிறந்திருக்கு பாத்தியா?
ஆமா, இதெல்லாம் ஒரு வரம்ல.
பிள்ளை அழகு போல இருக்கு பாத்தியாட்டி. எடுத்து கொஞ்சிட்டே இருக்கணும் போல இருக்கு எனக்கு.
ஆமா, ஆனா இந்த சிந்துக்கு பாட்டி தான் ஒரு மாதிரி பண்ணிட்டு கிடக்காவ.
அவிய வயசானவியெல்லாம் அப்படிதான் இருப்பாவ, அதெல்லாம் கண்டுக்கிடாதடி. சிந்து நம்மகிட்ட எவ்வளவு அன்பா இருக்கா, அதுவே நம்மளுக்கு போதும்.
ஆமா மைனி, அதுவும் சரிதான். நீங்க எதுவும் வருத்தப்படுவீங்களோன்னு தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நீங்க ஏதாவது வருத்தப்படிய மாதிரி அவ ஏதாவது பேசினவனா மாதிரி அடிச்சு விடுவோம்னு சொல்லிட்டேன்.
இடி சும்மா இரு, குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கிறாத.
சரி சரி, எங்க அண்ணன் எங்க?
உங்க அண்ணன் லட்டு வாங்க போயிருக்காவ, ஆஸ்பத்திரியில இருக்க எல்லாருக்கும் லட்டு கொடுக்க போறாவலாம்.
ஏ அம்மா, பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு எங்க அண்ணன் சொல்லிட்டு இருந்தானோ?
ஆமா, முதல்ல ரெண்டு பயக்க பிறந்த பிறகு நான் அடுத்த பிள்ளையே வேண்டான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். உங்க அண்ணன் தான் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வேணும் பொம்பளை பிள்ளை வேணும்னு என்ன நிலை நின்னாரு. அதனாலதான் மாதிரி மூணாவது பொம்பளை பிள்ளை பொம்மையை பெத்துக்கிட்டேன். நல்ல நேரத்துக்கு அவ பொம்பளை பிள்ளையே பிறந்தா, இல்லைன்னா கூட ரெண்டு ஆம்பளைன மாதிரி அதுக்கப்புறமும் பொம்பளை பிள்ளை வேணும்னு கேட்டிருப்பாரு.
அவ்வளவு பிடிக்கும் என்ன?
ஆமா, அதனால இப்ப பியாத்தி பிறந்திருக்காளா, என்ன சந்தோஷம்.
ஆல்பின் என்ன பிள்ளை வேணும்னு சொல்லியிருந்தான்?
அவனும் பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு சொல்லியிருந்தான். அவ தான் எனக்கு ஆம்பளை பிள்ளைம்பா, அவனுக்கு மாத்தி எப்படி சொல்லிட்டு கிடப்பா.
அப்ப அவனும் ஹாப்பி தான், நீங்க அப்ப குடும்பமே ஹாப்பி தான்.
ஆமா, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மகாராணி வந்திருக்கா எங்க வீட்டுக்கு. மாதிரி தேவதை வந்திருக்கிறதுக்கு நாங்க வரவேற்காமையே இருப்போம். ஏஞ்சல் அவ எங்க வீட்டுக்கு வந்து ஏஞ்சல்.
அப்ப பேசாம ஏஞ்சல்னு பேர் வச்சிருமா மைனியா? விஜயா,
ஆ, லட்டு வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா, ரெண்டு டப்பா வாங்கியிருக்கேன். ஒவ்வொன்றுலயும் 50 50 இருக்கு பாத்துக்க, 100 இருக்கு, போதுமா?
சரி குடுப்பா, அப்படி காணலன்னா வாங்கிடலாம். அங்க பக்கத்து பேக்கரியில தானே வாங்கிருப்பிய.
ஆமா ஆமா. என்னை முதல் லட்டு எனக்கு தான். உனக்கு தராமையே சின்ன பொண்ணு, என்ன எடுத்துக்க, என்ன வாங்கிக்க. Thank you. எனக்கு இந்த கலர் லட்டு ரொம்ப பிடிக்கும் நெய். நல்ல நெய்யெல்லாம் போட்டு சூப்பரா இருக்க சாப்பிட்டா. ஆமா, நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி லட்டா தாங்கன்னு கேட்டேன். நல்லா இருக்கு. Super super. சரி, நான் எல்லாருக்கும் போய் கொடுத்துட்டு வந்துறேன். ஆ சரி நெய்.
ஏங்க எனக்கு கிடையாதா?
பாட்டியா ஏச்சி விஜயா, என்னையெல்லாம் நம்ம இதெல்லாம் திங்கக்கூடாது, கொஞ்சம் அளவா தான் சாப்பிடணும். லட்டெல்லாம் நீ திங்காண்டா.
பாரு சின்ன பொண்ணு.
ஆமா, எங்க அண்ணன் சொல்லியது கரெக்ட் தானே? பாட்டியா ஏச்சி, நீ இப்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சுதான் திங்கணும். சுகர் கீர் ஏதாவது வந்துட போகுது.
ஆமாம்மா, நான் மட்டும் தான் பாட்டியாக போறேன். உங்க அண்ணன் அப்படியே இளமை பொங்க வாலிபனா தான் இருக்க போறாரு. அவரும் தாத்தா தானே.
நான் என்னையும் சேர்த்து தாம்மா சொன்னேன். நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். என்னம்மா விஜயா?
ஆட்டாட்டு போவாங்க.
என்னையுமே கிண்டல் அடிச்சுக்கிட்டு ஒண்ணு கூட கொடுக்காம போயிட்டான் என்ன?
பொண்ணு எனக்கு வேண்டாம் சின்ன பொண்ணு, நான் சும்மா தான் வீட்டு கேட்டேன்.
யாமா இனி லட்டு சாப்பிட மாட்டீங்களோ?
எனக்கு இந்த சூத்தப்பல் இருக்கிறதுக்கு ரொம்ப வலிச்சிட்டு இருக்குது, சாப்பிட முடியாது இனி பொண்ணும். அது தெரிஞ்சுதான் அவிய தராம போறாவ.
ஓ, அப்படி வேற இருக்கோ. சரி சரி.